புள்ளமங்கை ஆலந்துறைநாதர் கோவில் என்பது சம்பந்தரால் பாடல் பெற்ற சிவத்தலமாகும். இது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பாற்கடலை கடைந்த போது தோன்றிய விஷத்தை இறைவன் அமுதமாக மாற்றிய தலம் என்பது தொன்நம்பிக்கை. இங்கே இருக்கக்கூடிய மூலவரின் பெயர் ஆலந்துறைநாதர், அம்பிகையின் பெயர் அல்லியங்கோதை. ஊர் பெயர் பண்டைய நாளில் புள்ளமங்கை என்றும் கோவிலின் பெயர் ஆலந்துறை என்றும் வழங்கப்பட்டது. இன்று ஊர் பெயர் மாறி பசுபதி கோயில் என்று அழைக்கப்படுகிறது. புள்ளமங்கை என்பதற்கேற்ப இப்பொழுதும் கோபுரத்தில் கழுகுகள் இருக்கின்றன. குடமுருட்டி ஆற்றின் கரையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. ஆலமரத்தை தலவிருட்சமாக கொண்டு விளங்கிய நீர்த்தலம் என்பதால் ஆலந்துறை என்ற பெயர் பெற்றிருத்தல் வேண்டும் என்பர். இந்த கோவிலின் கருவறை அகழி அமைப்பில் உள்ளது. கீழே கருங்கல் கட்டமைப்பும் மேலே சுதை அமைப்பும் உடையது. கோவிலின் விமானத்தின் கீழ் சிவபுராணம், 108 நாட்டிய கரணங்கள், ராமாயண காட்சிகள் ஆகியன சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலில் நவக்கிரகங்களுக்கு நடுவில் நந்திதேவன் உள்ளார். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய துர்க்கையின் சிலை தனிச்சிறப்பு வாய்ந்தது. கருங்கல் குடை நிழலில் எருமை தலை மீது நின்று சங்கு, சக்கரம், வாள், வில், கதை, சூலம், கேடயம், அங்குசம் முதலிய ஆயுதங்களை ஏந்தி இருபுறமும் கலைமானும் சிங்கமும் இருக்க இரு வீரர்கள் கத்தியால் தலையை அறுத்து தருவது போலவும் தொடையை கிழித்து இரத்த பலி தருவது போலவும் காட்சி தர திரிபங்கியாய் ஒரு கையில் வில்லேந்தி மற்றது அபயகரமாக மோதிர விரல் மடக்கிய முத்திரையுடன் பின்புறம் அம்பார தூணி விளங்க துர்கையின் சிலை விளங்குகிறது. திருநாகேஸ்வரம், பட்டீஸ்வரம், திருப்புள்ளமங்கை ஆகிய இம்மூன்று தலங்களிலும் உள்ள துர்க்கையின் சிலை ஒரே சிற்பியால் வடிவமைக்கப்பட்டன என்று சொல்லப்படுகிறது.